Gobichettipalayam த்தில் டவுனுக்குள்ளே வந்து கோகிலா பண்ணை பால்னு சொல்லிட்டு ஒரு பால் விற்கும் கடை. அந்த கடையில் தான் வந்து நான் ரெகுலராக பால்லாம் வாங்குவேன். சீம்பால்லாம் கூட அவங்ககிட்ட சொல்லி வச்சுருவேன். சீம்பால் வந்ததுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட தினம் அவங்கக்கிட்ட பால் வாங்குறதுனால அவங்க பேச்சு வாக்கில் வந்து என்ன பால்லாம் எங்கேருந்து கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்குறப்ப தான் அவர் சொன்னார், தோட்டத்துலேருந்து தான் மாடுகள் வச்சுருக்குறோம், நிறையா மாடுகள் வச்சுருக்குறோம், பால் கறந்து கொண்டாந்து இந்த டவுனுக்குள்ளே நிறையா பக்கம் வந்து பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இப்போ கோபியில் வந்து நாங்கள் வந்து கோகிலா பண்ணைப்பால்னு சொல்லிட்டு கடைக்கு கொண்டாந்து ஊற்றுறோம் அப்படின்னாரு. எனக்கு ஒரு ஆர்வம், எப்படி அவங்க தோட்டத்துலலாம் மாடுகள்லாம் வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, டூ வீலர் எடுத்துக்கிட்டு அவங்க ஊர் கிராமத்தை நோக்கி அப்படியே போனேன். தோட்டத்துக்கு நடுப்புற வந்து ஒரு அழகிய வீடு. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொட்டாயில் வந்து ஏற ஏராளமான மாடுகள்லாம் அப்படி கட்டி வச்சுருந்தாங்க. அவர் ஓனரே வந்து இந்த சாணி அள்ளுறது, பால் கறக்கிறது எல்லா வேலையும் பார்த்தாரு. ஏகப்பட்ட வேலையாட்கள்லாம் வர இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் ஆடுகள் வந்து நிறையா இருந்தது. இந்த ஆடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் உயரமான ஒரு மாடி கூரை வீடு மாதிரி அதில் வந்து இந்த ஆடுகள்லாம் கட்டி வச்சுருக்குறாங்க. குட்டி ஆடு தனியாக, தாய் ஆடு தனியாக, கடா ஆடு தனியாகலாம் தனித்தனியாக பிரித்து கட்டி வச்சுருக்குறாங்க. இந்த குட்டி ஆடுகள்லாம் வந்து த கரெக்டான டைமுக்கு வந்து அந்த குட்டி ஆடு தாயோடு சேர்த்து பாலெல்லாம் அப்படியே ஊட்டுறாங்க. பார்த்தேன், இவங்க ரொம்ப வருஷம் அனுபவம் போல் இருக்குது. அதனால தான் இவ்வளோ ஆடு மாடுலாம் வச்சு அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரி, இதுவும் இல்லாமல் வந்து இந்த மாட்டுக்கெல்லாம் வந்து எப்படி தீவனம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அவங்க தோட்டத்துக்கு நடுப்ப வந்து வீடு இருக்கனால வந்து இந்த குதிரை மாட்டு தீவனம், குதிரை மசாலு இதெல்லாமே நிறையா வச்சுருக்குறாங்க. இயற்கை முறையில் தான் மாடுகள் ஆடுகள்லாம் வளர்த்திட்டு வராங்க. பத்தாவதுக்கு கொஞ்சம் தீவனமெல்லாம் கலந்து கொடுக்குறாங்க. அப்படி தான் இன்றைக்கி நான் பார்த்தேன். கரெக்டாக அந்த மாதிரி பால் கறந்துட்டு இருக்க சமயத்தில் வந்து அவர் ஓனர் என்ன பண்ணார்னா, கரெக்டாக அந்த பால் வண்டி வர சொந்தமாக வச்சுருக்குறாங்க. பால் வண்டி வந்து ரிவர்ஸ் எடுத்தாந்து கரெக்டாக வந்து அந்த பால் கேனுக்கிட்டே வந்து வண்டிலாம் ரிவர்ஸ்லாம் கொண்டாந்து அப்படியே அவர் அப்படியே நிறுத்தினார். சரி, இதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மா மாடுகளுக்கு வந்து தீவனம் வைக்கிறதையும் நான் பார்த்தேன். மாட்டு தீவனம், புண்ணாக்கு, பருத்தி கொட்டை இதெல்லாம் வந்து கலந்து இந்த மாட்டுகளுக்கும் வைக்கிறதையும் அப்படியே பார்த்தேன் நான். அப்போ தான் ஒரு வண்டியெலாம் வந்து தயாராக பால் கறந்து போன கேனை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக வண்டி வந்து கரெக்டாக வந்து தயாராக நிறுத்துறாரு. நான் கண்ணு முன்னாடியே பார்த்தேன். அந்த பால்லாம் கறந்து அந்த கேன்லெல்லாம் ஊற்றுறதெல்லாம் அப்படியே நான் பார்த்துட்டு அந்த தீவனத்தெல்லாம் மாட்டுக்கு வைக்கிறதெல்லாம் வந்து பார்த்தேன். அவர் அதில் த பைப்பு இதில் தண்ணியில் கொஞ்சம் பிடிச்சி தீவனத்துலெல்லாம் கலந்து அப்படியே மாட்டுக்கெல்லாம் அப்படியே கலந்து வைக்கிறாரு. பரவாயில்ல, ஒரு இயற்கை முறையில் மாடுகள்லாம் வளர்த்து பால் கறந்து டவுனுக்குள்ளே இந்த கோகிலா பண்ணை பால்னு சொல்லிட்டு ஒரு கடையில் தான் பால் விற்கிறாரு. சரி, நான் போனதே போனால் ஒரு பாத்திரத்தையே எடுத்துகிட்டு போயிருந்தேன். பால் வாங்கிட்டு அப்படியே வீடு கிளம்பிட்டேன்.